ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிம்பிளாக தான் நான் படைத்தேன். நான் எப்படி படைத்தேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த பூஜா விலாக் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன், முன்னாடியே தொடச்சிட்டேன். மொதல் நாளே தொடச்சி வீடெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. விளக்கெல்லாம் கழுவி பொட்டு வச்சு எல்லாமே நேற்றே ரெடி பண்ணி வச்சுட்டேன். மாயிலை கொஞ்சமாக தான் கிடச்சிச்சு, அதனால் குட்டியாக ஒரு தோரணம் கட்டியாச்சு. வாசப்படிலாம் நான் கழுவிட்டேன். கழுவிட்டு மஞ்சள் போட்டு பொட்டு வச்சிட்ருக்கேன். நிறைய நான் பொட்டு வைக்க மாட்டேன். ஏன்னாக்கா அருகாலில் நிறையெல்லாம் தடவி பொட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், வந்து ஆம்பளைங்களாம் என்ன பண்ணுவாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணி ஜம்முன்னு வருவாங்க. வெளில கிளம்புறப்ப அந்த அருகாலில் போய் ஒட்டிப்பாங்க. அப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வந்து ஜென்ஸோட சட்டையிலலாம் ஒட்டிக்கிச்சுனாக்கா ரொம்ப வருத்தப்படுவாங்க. நம்மன்னா பரவாயில்ல, லேடிஸ்லாம் வந்து நம்ம புடவையிலையோ சுடிதார்லேயோ பட்டுட்டா கூட நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. அவங்க ஒயிட் ஷர்ட்லாம் போட்டு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு எங்கே பார்த்தாலும் மஞ்சள் ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சமாக வச்சுருக்கேன். மஞ்சள் குங்குமம் எல்லாமே நிலப்படியை சுற்றி மட்டும் வச்சுட்டு லைட்டாக குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். எனக்கு இன்றைக்கி நல்ல நாள் பார்த்தீங்களா, நான் அதனால் வாசல் காலை நல்லா கழுவிட்டு நல்லா அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கும்போது ரொம்ப மங்களகரமாக இருக்கும். அப்படி தான் வைக்கணும் வேறு. ஏன்னா விநாயகருக்கு இன்றைக்கி பிறந்த நாள் இல்லைங்களா, இன்றைக்கி அப்படி வச்சாதான் அவர் சந்தோஷமாக நம்ம வீட்டுக்குள்ளார வருவார்.
ம்.
வாசலில் ஒரு கோலமும் போட்டாச்சு. கோலப்பொடியாலெல்லாம் கோலம் போட முடியாது கிரனைட்டில். அதனால் கொஞ்சம் அரிசி மாவு எடுத்து கரைச்சிட்டு துணி கொஞ்சம் குட்டி துணி வச்சுட்டு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி குட்டியாக ஒரு கோலம் போட்டுட்டேன். இது காஞ்சோடனே நல்லா வெள்ளையாயிரும். நம்ம பொடியெல்லாம் வச்சு வாசலில் கோலம் போட முடியாது, எல்லாமே கொஞ்சம் நேரத்தில் காற்றுல பறந்துடும். இது என்னக்கா அழகாக ஒட்டிக்குது. டைல்ஸாக இருந்தாலும் போடலாம், கிரனைடாக இருந்தாலுமே இந்த மாவு கரைச்சி போடுற கோலம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது, நல்லா ஒட்டிக்குது, அலைய மாட்டேங்குது, கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே இருக்குது. நம்ம பூஜை முடிக்கிற வரைக்கும் இருந்தாலே ரொம்ப பெரிய விஷயந்தான் நம்மளுக்கு. இந்த கோலம் போடாமல் எப்படி நம்ம பூஜை பண்ணுறது? கோலன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வாசலில் கோலம் எப்பயுமே போட்டிருக்கணும் பூஜைக்கு முன்னாடி. சிம்பிளாக ஒரு தாமரைப்பூ மட்டும் வரைஞ்சிட்டு நான் கோலத்தை முடிச்சுக்கிட்டேன். வாசல்லனா நிறைய பெரிய கோலம்லாம் போடலாம். நல்லா மழை பெஞ்சிகிட்ருக்கு சென்னையில், அதனால் வெளியிலலாம் கோலம் போட்டு நம்ம கலர் அடிச்சோன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே கரைஞ்சி ஓடிரும். அதனால் இங்கே மேலேயே நான் போட்டுட்டேன்.
போட்டுட்டு தலையெல்லாம் நல்லா துவட்டியாச்சு. ஏன்னாக்கா தலையில் துணி கட்டிக்கிட்டு நம்ம வந்து பூஜையெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தலையில் துணி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதோட நான் கிளாஸ் வளையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், கண்ணாடி வளையல். அதனால் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி சிகப்பு பச்சை கலர் எனக்கு பிடிச்ச கலர் இது ரெண்டுமே போட்டுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கு பிடிச்ச முத்து மாலையும் நான் போட்டுக்கிட்டேன் பூஜைக்காக. இன்றைக்கி நான் வந்து கோல்டெல்லாம் போடல, இன்றைக்கி முத்து மாலை மட்டும் போட்டுட்டு நான் வந்து பூஜை பண்ண போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி சேரீ கட்டிகிட்டு இருக்கிறப்ப முத்து மாலை போடுறது. அப்புறம் இன்றைக்கி எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ரொம்பலாம் ஒன்றும் செய்யலை, சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். சாதம், அப்புறம் முருங்கைக்காய் மாங்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார், ரசம் வச்சுருக்கேன், முட்டைக்கோஸ் பொரியல், முட்டைக்கோசும் கேரட்டும் போட்டு பொரியல், வாழைக்காய் வறுவல் அது காரம் போட்டு பண்ணியிருக்கேன், முட்டைக்கோஸ் காரம் இல்லாமல் பண்ணியிருக்கேன். அது மாதிரி சுண்டல் தாளித்து வச்சுருக்கேன், இனிப்பு கொழுக்கட்டை கொஞ்சம், கார கொழுக்கட்டை கொஞ்சம் செஞ்சுருக்கேன். அப்புறம் பாயசம் வச்சுருக்கேன், பால் பாயசம் பண்ணேன். இதுதான் எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி விருந்து. இன்றைக்கி சிம்பிளாக இருந்தாலுமே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. இப்போ எல்லாமே எடுத்து இப்போ சாமிக்கு வந்து பரிமாறத்துக்காக எல்லாம் ரெடி பண்ணி நான் இங்கே டேபிள் மேலே வச்சுருக்கேன். வாழை இலை கழுவிட்டு அழகாக போட்டு விநாயகருக்கு பிடிச்ச பழங்கள்லாம் வச்சுட்டு வடையும் சுட்டிருந்தேன், அதையும் காமிக்க மறந்துட்டேன் பாருங்கள். வடை அப்பளம்லாம் சு பொரிச்சிருந்தேன். எல்லாமே இப்போ பரிமாறிக்கிட்டு இருக்கேன். வாழை இலையில எல்லாமே வச்சுட்டு விநாயகருக்கு பிடிச்ச பழங்களையும் வைக்க போகிறேன். விநாயகருக்கு பிடிச்ச பழங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா நாவப்பழம் இன்றைக்கி கொஞ்சம் கிடைக்கல, விளாம்பழம், பேரிக்காய் கிடச்சிச்சு, அப்புறம் வாழைப்பழம், சோளம், கம்பு. முக்கியமான ஒரு பழம் வச்சுருக்கேன். நீங்கள் அந்த படையல் இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், அது யார் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் சதுர்த்தி அன்னைக்கு எனக்கு அந்த பழம் கிடச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பழம். அதையும் சேர்த்தே வச்சு நான் படைச்சது எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்கை கொடுத்துச்சு, நல்லா இருந்தது. பாருங்கள் என்ன பழம்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. எல்லாமே நான் தொடச்சி விளக்கெல்லாம் கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு ஏற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், பனம்பழம் கிடச்சிச்சு இன்றைக்கி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பனம்பழம் வந்து அது சதுர்த்தி அன்னைக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வச்சு படைச்சது ரொம்ப நல்லா இருந்துச்சு. விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பனம்பழம். அந்த மாதிரி நாவப்பழம், நாவப்பழம் வந்து வாங்கிறதுக்குள்ளே காலி ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு அதை வாங்காமல் வந்துட்டாங்க. அதுக்கு பதில் நான் பனம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது மாதிரி கம்மங்கருது எல்லாமே வாங்கி வச்சுருந்தாங்க. சோளம் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே வச்சு திருப்தியாக படைச்சோம். விநாயகர் சதுர்த்தி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்துச்சு. எனக்கு எல்லா நல்லதுகளும் கொடுத்த விநாயகருக்கு நன்றி சொல்லி இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியை நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியோடு கொண்டாடினது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருமே இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி இருப்பீங்க. எல்லாருக்குமே என்னோடய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
எல்லாருக்குமே தீபாராதனை காமிச்சிட்டு கும்பிட்டுட்டு நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்டது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.